நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் சாப்டரில் எடுத்துக்காட்டு 2 பெறுதல்கள் செலுத்தல் கணக்கு கேட்டிருக்காங்க. கவனிங்க, சில பெறுதல்கள் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு போட்டு கை ரொக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20,000. நன்கொடை பெற்றது 80,000. பாதுகாப்பு பெட்டக வாடகை பெற்றது 12,000. அரைகலன் விற்றதுனால நமக்கு ரொக்கம் என்ன செய்யும்? வரும். ஸோ அதனால் 5,000. சந்தா வந்து 10,000. இதெல்லாமே நம்ம என்ன செஞ்சோம்? பெறுதல்களில் மென்ஷன் பண்ணி காட்டுட்டோம். இப்போது செலுத்தல்களில் மென்ஷன் பண்ணி காட்டணும். முதலீடுகள் செய்தது அப்படின்னு சொல்லி ஒரு 80,000. மதிப்பூதியம் நம்ம செலுத்தியிருக்கோம் 3,000. தணிக்கை கட்டணம் வந்து 2,000. பொது செலவுகள் 7,000. அஞ்சல் செலவுகள் 1,000. இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. அப்போ இந்த சைடு தான் நமக்கு அதிகமாக வருது, 1,27,000. அதில் கழித்து காட்டினோம் அப்படின்னா நமக்கு 34,000 நமக்கு என்ன செய்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ பெறுதல் செலுத்தல் கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகள் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், கணக்கில் காட்டணுமே தவிர ரொக்கம் சாராத நடவடிக்கைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இது ஒன்று நம்ம என்ன செய்யணும்னா மைண்டில் வச்சுட்டு இந்த சம் ஈஸி தான். நாளைக்கு அடுத்த சம் பார்க்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Doubt எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you students.